அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது mahaperiyava aanmegam YouTube channel. 14/1/2026 மார்கழி மாதத்தின் 30ஆம் நாள், அதாவது மார்கழி கடைசி நாள், புதன்கிழமை ஏகாதசி மற்றும் போகி பண்டிகை. புதன்கிழமையும் ஏகாதசி திதியும் கூடி வரக்கூடிய நாள். பொதுவாக ஏகாதசி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். விரதத்திலே மிக முக்கியமான விரதம் ஏகாதசி விரதம் தான். இந்த ஏகாதசி நாள் பெருமாள் வழிபாட்டிற்குரிய நாள். புதன்கிழமை என்பதும் பெருமாள் வழிபாட்டிற்குரிய கிழமை. இந்த நாளிலேயே போகி பண்டிகை. பழைய பொருட்களை நாம வீட்டிலிருந்து வெளியில எடுத்து போட்டு எரிக்கக்கூடிய ஒரு நாள், அதாவது பொங்கலுக்கு முதல் நாள், மார்கழி மாதத்தின் கடைசி நாள்னு பல அற்புதங்கள் நிறைந்த இந்த நாள்ல பெருமாளுடைய பரிபூரணமான அருள் கிடைக்கணும், நீங்க வாழ்க்கையில தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் நீங்கணும், கர்ம வினை தீரணும் அப்படின்னா இரவுக்குள் இந்த தண்ணீரை குடியுங்கள். அதுவும் குறிப்பாக உங்க வீட்டுல யாராவது வயசானவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு தவறாம கொடுங்க, அவங்களுக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏகாதசி நாள்ல பெருமாள் கோவிலுக்கு போய் துளசி மாலை சாற்றி குறிப்பா தலையில போய் ஜடாரி வச்சுட்டு வர்றது ரொம்ப நல்லது. அதுவும் மார்கழி மாதத்துல ஜடாரி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தவறாம கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும், தை அமாவாசை வருது, தைப் பொங்கல் வருது, அந்த நாள்ல நம்ம எவ்வளவோ செலவு பண்ணுவோம். ஒரு குறிப்பிட்ட தொகையை ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கும் போது நம்ம குடும்பத்துல செல்வமும் மகிழ்ச்சியும் நிலைத்து நிற்கும், கர்ம வினை தீரும். மேலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகளுக்கு ஏற்ற பிரத்யேகமான பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. முடிந்தால் கோவிலுக்கு போய் கோவில்ல கொடுக்கக்கூடிய அந்த தீர்த்தத்தை வாங்கி குடிங்க. போக முடியாத பட்சத்துல நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, ஒரு காப்பர் பாத்திரத்தை எடுத்துக்கோங்க, அல்லது பூஜையில் இருக்கக்கூடிய பஞ்ச பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. பெரிய வலம்புரி சங்கு இருந்தா எடுத்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அதுல தண்ணீர் ஊத்தி துளசி இலைகள், வெறுமன துளசி இலைகளை மட்டும் போடணும். போட்டுட்டு ஓம் கோவிந்தாய நமக எனும் மந்திரத்தை 27 முறை சொல்லி மனதார பெருமாளை நினைச்சு வழிபட்டுட்டு அந்த தண்ணீரை உங்க வலது உள்ளங்கையில ஊத்தி 3 முறை நீங்க குடித்தீங்க அப்படின்னா ஆரோக்கிய குறைபாடுகளும் நீங்கும், மன சுத்தி கிடைக்கும், அதாவது மனசுல அமைதியும் சந்தோஷமும் கிடைக்கும்னு சொல்லப்படுதுங்க. இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா வாட்ஸ்அப்ல கேளுங்க. இப்ப நான் சொன்ன விஷயத்த இரவுக்குள்ள, காலையிலிருந்து இரவுக்குள்ள உங்களுக்கு எப்ப நேரம் கிடைச்சாலும் ஒரு 3 நிமிடங்கள் நெய் தீபம் ஏத்தி பெருமாளை நினைச்சு மனதார வழிபட்டுட்டு இந்த விஷயத்தை செய்யுங்க. இந்த பதிவில் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, mahaperiyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவாவின் அருளாலும் பெருமாளின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.